வணக்கம் நண்பர்களே. ஒரு நிறுவனத்தின் நிதி அபாயம் எங்கு தொடங்குகிறது? நான் மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் அந்த செக்மெண்ட்டில் தான் நான் என்னுடைய பார்வை இருக்கும், என்னுடைய ரிசர்ச் இருக்குது, என்னுடைய அனுபவங்களை நான் பகிர்ந்துக்க முடியும். ஒரு நிறுவனத்தின் நிதி அபாயம் எங்கு தொடங்குகிறது என்றால், ஒரு மார்க்கெட்டிங் டீமுக்கான செலவில் தொடங்குகிறது. அது எப்படி மார்க்கெட்டிங் டீமுக்கு செலவு பண்ணால் நிதி அபாயம் வந்துருமா அப்படின்னா, மார்க்கெட்டிங் டீமில் பிழையான மார்க்கெட்டிங் ரிப்போர்ட்ஸ் கொடுத்து அதன் மூலம் நம் கம்பெனியினுடைய நிறுவனத்தின் பெரிய வளர்ச்சி பற்றிய ஒரு கற்பனையான நம்பிக்கையை ஊட்டுவதில் இந்த மார்க்கெட்டிங் டீமில் இருக்கிறவங்களுக்கு சில திறன்கள் இருக்கும். எது கற்பனையான நம்பிக்கை? நாம் நிறுவனம் 6 மாதத்தில் இந்த விற்பனை இலக்கை அடைந்துவிடும், ஒரு வருடத்தில் அடைந்துவிடும் என்று ஒரு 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 சேல்ஸ் வேல்யூம், சேல்ஸ் ஃபோர்காஸ்ட், அந்த பிஸ்னஸ் மேப்பிங் கொடுப்பாங்க. இங்கு இதை நம்பி இந்த மார்க்கெட்டிங் டீமுக்கு ஒரு நாளைக்கான செலவு, பயணச் செலவு, ஒரு நாள் உள்ளூரில் இருந்தால் என்ன பயணச் செலவு, வெளியூர் சென்றால் என்ன பயணச் செலவு, இது போன்ற நிதி திட்டமிடலில் இந்த நிறுவனத்தினுடைய கணக்காளர்கள், அதாவது அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட், இவர்கள் ஒரு திட்டமிடலை இதை வைத்து தான் திட்டமிடுவார்கள். காரணம், உற்பத்திக்கும் செலவு செய்ய வேண்டும். உற்பத்திக்கு இணையாக அல்லது உற்பத்தி செய்வதற்கு உற்பத்தி செலவிற்கும் மார்க்கெட்டிங் செலவிற்கும் சில முக்கியத்துவங்கள் கொடுத்தால்தான் நிதி, மன்னிக்கணும், நிறுவனங்கள் வளர முடியும். அப்போது மார்க்கெட்டிங்கில் எங்கே நம்ம செலவு பண்ணுறதுக்கு துணிகிறாங்க அப்படின்னா, இதில் நம்பி செலவு பண்ணால் தான் பொருள் வளரும், மார்க்கெட்டில் வந்து பிராண்ட் இமேஜ் உயரும், பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆகும், ப்ராடக்ட் கிடைச்சாதான், விற்றாதான் நமக்கு ப்ரொடக்ஷனுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால் இந்த நிறுவனங்கள் நிதி பிழைகளை இங்கு தான் ஆரம்பிக்கிறார்கள், தவறான ஒரு ரிப்போர்ட்ஸை நம்பி. ஸோ இந்த மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்சஸை கணக்குன்றதில் திறமையான தணிக்கையாளர்கள் இருக்காங்க, அவர்களை கொண்டு நீங்கள் திட்டமிடுங்கள். நீங்கள் மார்க்கெட்டிங் டீம் கேட்குறத அப்படியே ஒப்புக்கொண்டீங்கன்னா அது வேறு. ஆனால் இந்த கணக்காளர்கள், இந்த நிதி ஆலோசகர்கள் கூறுகிற அந்த அனுபவங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் நிதியில் மட்டுமே ஆலோசனை கூறுவார்கள், மார்க்கெட்டிங்கில் அவங்களுக்கு அனுபவம் இருக்காது. அதையும் நீங்கள் கவனத்தில் இருக்க வேண்டும். மிக மிக முக்கியம். நிதி திட்டமிடலில் ஒரு சிஇஓக்கு இருக்கக்கூடிய சவால்களை சொல்கிறேன். அவர் நிதி தணிக்கையாளர்களும் நிதி ஆலோசகர்களும் அக்கௌண்ட்ஸ் டீமும் ஃபைனான்ஸ் டீமும் சொல்லுகிற ஆலோசனையை மட்டுமே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், இங்கு மார்க்கெட்டிங் தெரிந்தவர்களும் சற்று ஆலோசனையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிழை நடக்கும், அதை எப்படி கண்டுபிடிப்பது என்பதை முந்தைய வீடியோகளில் சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் எல்லா கோணங்களிலிருந்தும் எல்லா இதுகளில் எல்லா வழிகளிலிருந்தும் அதை ஆய்வு செய்து அந்த நிதி திட்டமிடலை செய்தால் ஒரு நிறுவனத்திற்கு நிதி அபாயங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் குறையும். தொடர்ந்து இது போன்ற வீடியோக்கள் பெறுவதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.